Welcome to Grace Silks. இன்னைக்கு பார்க்குறது சூப்பரான ரம்ஜானோட ஸ்பெஷல் ஆஃப் கலெக்ஷன்ஸில் ஒரு சூப்பரான கலெக்ஷன் கொண்டு வந்திருக்கும். உங்களுக்கு சில்வர் ஜரியில் நம்மளோட மோஸ்ட் ட்ரெண்டிங் கொடி பேட்டர்ன் வந்திருக்கும். சூப்பரான கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. அண்ட் டிஷ்யூ பேட்டர்ன் அதுவும் உங்களுக்கு சில்வர் ஜரியில் கொண்டு வந்திருக்கும். வித் உங்களுக்கு ஸ்பெஷல் கிஃப்டோட இருக்குது. இதோட ஃபுல் ஓப்பன் யூடியூப்ல செக் பண்ணி பார்த்துக்கோங்க. Thank you. So இன்னைக்கு நம்மளோட ரம்ஜான் ஸ்பெஷல் கலெக்ஷன்ல சூப்பராக டிஷ்யூ சில்க், அதுவும் உங்களுக்கு நல்லா ஃபிளாரல் கொடிப்பட்டது. ஸோ இன்னைக்குமே வந்து எதுலேயுமே உங்களுக்கு உருவம் கிடையாது. ஸோ ரம்ஜானுக்காக ஸ்பெஷல் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கும். சூப்பராக 3 கலர்ஸ், நல்ல லாவெண்டர் இருக்குது. பியூட்டிஃபுல்லான ஒரு பிஸ்கட் கலர், ரொம்ப அழகா இருக்கு. ப்ரெட்டியான ஒரு கலர், நல்லா யூனிக்கான கலர். ஸோ இந்த கலர் வந்து நிறைய சாரீஸ் நம்மகிட்டே கிடையாது. ஸோ ஒரு யூனிக்கான கலர். இது ரொம்ப சூப்பரான ஒரு டர்காய்ஸ் கிரீன் கலர். செம்ம ப்ரெட்டியாக 3 கலர்ஸ் கொண்டு வந்திருக்கும். டிஷ்யூல சூப்பராக உங்களுக்கு பார்டரும் இருக்கும். அழகான ஒரு வீவிங் கொடுத்து சூப்பரான சாரீஸ். அண்ட் நம்ம வந்து இன்னும் வந்து கிஃப்ட் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ மார்ச் 5 வரைக்கும் உங்களுக்கு கிஃப்ட் இருக்குது. ஸோ இப்போ பிலோ 1000 புக் பண்ணுற எல்லாருக்குமே இந்த கிஃப்ட் வந்துடும். 1000 to 2000 book பண்ணுற எல்லாருக்குமே இந்த கிஃப்ட். நல்லா ஸ்ட்ராங்கான ஒரு பிராண்டட் பாக்ஸஸ் தான் இதெல்லாமே. அண்ட் 2000 to 3000, 3000 to 4000 உங்களுக்கு இந்த மாதிரி பாக்ஸஸ் வருது. ஸோ மிஸ் பண்ணிடாம நம்ம கலெக்ஷன்ஸ்ல மார்ச் 5க்குள்ள நீங்கள் புக் பண்ணிடுங்க. மார்ச் 5க்கு அப்புறம் நமக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸ் இருக்கும். ரம்ஜானோட ஆஃபர் ப்ரைஸ் இருக்கும். பட் கிஃப்ட் வராது. ஓகேங்களா? ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து பிளான் பண்ணி சீக்கிரமாக புக் பண்ணிக்கோங்களா. ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம பார்க்குறது ஒரு 3 கலர்ஸ்ல ஒரு பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், நல்ல ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். டிஷ்யூனாலும் உங்களுக்கு ரொம்ப சாஃப்டான கலெக்ஷன். இப்படி பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு ரொம்ப சாஃப்ட் மெட்டீரியல் ஒரு சூப்பரான டிஷ்யூ கலெக்ஷன். ஸோ எனக்கு பிடிச்ச ரொம்ப பியூட்டிஃபுல்லான கலர் ஃபர்ஸ்ட் ஓப்பன் பண்ணிடலாம். நல்ல ஒரு பிஸ்கட் கலர், அழகு பிரெட்டியான ஒரு பிஸ்கட் கலர், ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இது வந்து மோஸ்ட் டிமாண்டிங் கலர். இது நல்ல ஒரு சூப்பரான insta trending colour. So super 3 colours வந்திருக்கு. ஸோ இது ரொம்ப ரேர் கலர். ஸோ ஒரு பிஸ்கட் கலர் மாதிரி ஒரு ரொம்ப அழகா இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பேஸ்டல் டோன் இது. ஸோ இதுல உங்களுக்கு வந்து ஒரு முக்கால் ஜான்ல பார்டர், அதுவும் உங்களுக்கு கெட்டியான டிஷ்யூ பார்டர், ரொம்ப சாஃப்டான மெட்டீரியல். மெட்டீரியல் ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஃப்ளோயிங்காக இருக்கும். கெட்டுறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும் இந்த சாரி. இன்னொரு பக்கம் உங்களுக்கு சின்ன இடத்துல கெட்டியான டிஷ்யூ பார்டர் வந்துருது. ஃபிளாரல் வீவிங் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல்லான ஃபிளாரல் வீவிங்ல ஒரு ப்ரெட்டியான சாரி. செம்ம யூனிக்கான பேட்டர்ன். ஸோ சூப்பர் யூனிக்கான நம்மளோட கலெக்ஷன்ஸ் எப்பவுமே வந்து ரொம்ப யூனிக் அண்ட் ப்ரெட்டியாக இருக்கும். ஸோ அதான் நம்மளோட சக்ஸஸோட காரணமே. ஸோ பியூட்டிஃபுல்லாக கிராண்டியரான பல்லு. ஸோ உங்களுக்கு சாரியும் உங்களுக்கு அழகாக ஃபிளாரல் டிசைன்ஸில் ஃபுல் ஃபிளவர்ஸ் அண்ட் லீவ்ஸ் டிசைன்ஸில் ஃபுல்லாக உங்களுக்கு பியூட்டிஃபுல்லான பேட்டர்னோட வந்துருது. பல்லுமே உங்களுக்கு ஃபிளவர்ஸ் டிசைன்ல பியூட்டிஃபுல்லான உங்களுக்கு பல்லு வந்துடும். பிளவுஸ் வந்து ஃபுல்லாக டிஷ்யூ, நல்லா சில்வர் டிஷ்யூல சூப்பராக சேம் கலர் தான் வந்துருது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. செம ப்ரெட்டியான கலெக்ஷன். இந்த மாதிரி யூனிக்கான கலெக்ஷன்ஸ் ரொம்ப ரேராக தான் நம்மகிட்டே இருக்கும். ஸோ அதுவும் உங்களுக்கு லிமிடெட் ஸ்டாக்ஸாக இருக்கும். சீக்கிரமாக ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் நல்லா அழகாக ஒரு purple lavender. So light lavender கிடையாது, பர்பிள் மிக்ஸ் பண்ண ஒரு லாவெண்டர். அதுவுமே உங்களுக்கு அழகாக டிஷ்யூ. ஸோ அந்த பர்பிளுக்கு மேலே உங்களுக்கு சில்வர் டிஷ்யூ வந்தோடனே கொஞ்சம் அந்த லாவெண்டர் டோனுக்கு இது வருது. ஸோ ஓகேவா? இது வந்து பர்பிள் லாவெண்டர்.
ரொம்ப அழகாக இருப்பாங்க. இது வந்து அழகாக சூப்பரான உங்களுக்கு பிக் பிக் ஃப்ளவர்ஸ், நல்லா சாஃப்ட் டெக்ஸ்சர், சூப்பர் ஷைனிங்காக இருக்கும். உங்களுக்கு பார்டர் முக்கால் ஜானில் வந்துட்டு இன்னொரு பக்கம் ரொம்ப சின்ன லென்த்தில் பார்டர் வந்துடும். ரொம்பவே அழகான ஒரு பியூட்டிஃபுல் ப்ரெட்டி வீவிங்ல உள்ள சூப்பரான சாரீ. நல்லா அழகாக கிராண்டியராக இருக்கும், ஷைனிங்காக இருக்கும், உங்களுக்கு கெட்டுறதுக்கும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். நல்லா இதுவும் உங்களுக்கு லீஃப் பட்டன்லேயே ஃபுல்லாக உங்களுக்கு பல்லு அண்ட் சேம் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸாக வந்துருது. ஸோ சூப்பரான கலெக்ஷன் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா சூப்பர் ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ், நியூ நியூ கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மகிட்ட இருக்கும். ஸோ நீங்கள் வந்து சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்போ தான் வந்து டெய்லி நம்மளோட நியூ கலெக்ஷன்ஸ் பார்த்துட்டே இருக்கலாம். ஸோ இன்னும் வந்து உங்களுக்கு வந்து நியூ கலெக்ஷன்ஸ் டெய்லி வரும். ஸோ வெயிட் பண்ணிட்டே இருங்க. ஸோ டெய்லி நியூ கலெக்ஷன்ஸ் வந்துட்டே இருக்கு. நீங்கள் மார்ச் 5க்குள்ள புக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு கிஃப்ட்டோட வந்து நீங்கள் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து அள்ளிட்டு போய்க்கலாம். ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லான டிஃபானி கிரீன் செம்ம ஷைனிங்காக இருக்கு இல்லையா? ஸோ இதுவுமே உங்களுக்கு சில்வர் டிஷ்யூல ரொம்ப அழகாக வந்திருக்கு. பியூட்டிஃபுல்லான சாரீ, ப்ரெட்டியான டிசைன். ஸோ டிசைன் ஃபுல்லாகவே ரொம்ப அழகாக யூனிக்காக உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன்லாம் ரொம்ப சூப்பராக இருக்குது. இதுக்கு நல்லா அழகாக லீஃப் ஃப்ளாரல் டிசைன்ல உங்களுக்கு கிராண்டான பல்லு அண்ட் சேம்லாம் உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துருது. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லேயே ரொம்ப அழகான ஒரு ப்ரெட்டியான கலெக்ஷன்ஸ் பார்த்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம சீக்கிரம் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கலெக்ஷன். இதில் நம்மக்கிட்ட ரெண்டு கலர்ஸ் மட்டும் தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த சரியில் ரெண்டு கலர்ஸ் மட்டும் அவைலபிளாக இருக்குது. நல்லா கான்ட்ராஸ்ட் கோர்வே பார்டர் வச்சு ஒரு சூப்பரான heavy meena work bridal saree. So இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்கும் ஷைனிங்காக. ஸோ இதில் வந்து இது வந்து உங்களுக்கு ஒரு சாண்டில் கலர்னு சொல்ல முடியாது, எல்லோ அண்ட் சாண்டில் மிக்ஸ் பண்ண ஒரு டுயல் டோன் கலர் இது ஆக்சுவலி. அண்ட் இது நல்லா அரக்கு மரூன்ல உங்களுக்கு மீனாவாக கொடுத்துருக்காங்க. பார்டர் வந்து ஒயின் மரூன். ஸோ அரக்கு மரூன் ஷீட்ல தான் இருக்குது, ஒயின் மரூன் அரஜான்ல உங்களுக்கு பார்டர் வரும். இன்னொன்று வந்து உங்களுக்கு கலர் வந்து பீகாக் ப்ளூ அண்ட் இந்த சீ கிரீன் வருது. பார்டர் வந்து உங்களுக்கு பீகாக் ப்ளூவும் சீ கிரீனும் மிக்ஸ் பண்ணால் ஒரு அழகான ஒரு சூப்பரான பீகாக் ப்ளூ கலர்லேயே உங்களுக்கு வந்து பார்டர் வந்துருது. ரொம்ப அழகான ஒரு கலர். ஸோ சூப்பராக ரெண்டு டிஃப்ரெண்ட் கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. இதுலேயும் உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் இமீடியட்டாக ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதுலேயும் நமக்கு உருவம் கிடையாது. ஸோ இன்றைக்கி வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே உருவம் இல்லாமல் தான் வந்திருக்கும். இதுவுமே உங்களுக்கு சூப்பரான சாஃப்ட் மெட்டீரியல். உங்களுக்கு இது ஒரு எல்லோயிஷ் க்ரீம் கலரில் இருக்கும். எல்லோயிஷ் க்ரீம் கலரில் சூப்பராக இருக்குது. அரக்கு மரூன் கலரில் பார்டர் வந்துடுது. ரெண்டு பக்கம் சேம் லென்த்தில் பார்டர் இருக்கும். நல்லா சூப்பரான மெட்டீரியல், நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஓப்பன் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பொன் வண்டு கலரில் ஷைனிங்கில் செம்மையாக தருது. ஏன்னா மேலே ஃபுல்லாகவே உங்களுக்கு ஜெரில் லீவ்ஸ் கொடுத்துட்டதுனால உங்களுக்கு அந்த கலர் செம சூப்பராக ப்ரெட்டியாக இருக்கும். இதுக்கு நல்லா ஒரு அரக்கு மரூன் சொல்றதோட ஒரு ஒயின் மரூன் மாதிரி ரொம்ப நல்லா ஒரு சூப்பரான கிராண்டியரான பல்லு வந்துடுது. அண்ட் சேம் கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். செம்ம பியூட்டிஃபுல். ரெண்டு பக்கம் சேம் லென்த்ல பார்டர் இருக்குது. பியூட்டிஃபுல் ப்ரெட்டி அண்ட் கிராண்டியரான ஒரு சூப்பரான சாரீ. மிஸ் பண்ணிடாம சீக்கிரம் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு டிஃப்ரெண்டான கலர், நல்லா peacock neck blue, teal blue with sea green colour combination ஒரு சூப்பரான சாரீ. அரஜான்ல உங்களுக்கு ரெண்டு பக்கமே சேம் லென்த்ல பார்டர் வந்தது. இதுவுமே ஒரு டிஃப்ரெண்ட் அண்ட் யூனிக்கான பேட்டர்ன், கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். அண்ட் இதுக்கு நல்ல ஒரு பர்பிள் கலர்ல சூப்பராக உங்களுக்கு பர்பிள் கலர்ல கிராண்டியரான பல்லு, சேம் கலர்ல உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துருது. ஸோ சூப்பரான கலர் கலெக்ஷன், நல்ல ஒரு டூ டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல பார்த்துருக்கோம். ஸோ மிஸ் பண்ணிடாம சீக்கிரமா ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க.
And next நம்மளோட மோஸ்ட் ட்ரெண்டிங் கோல்டன் ஜரி கொடி பேட்டர்ன்ல இப்போ வந்து சில்வர் ஜரி. ஸோ நிறைய பேர் சில்வர் ஜரியில கேட்டிருந்தீங்க, அதுவும் கலரும் நீங்களே சஜஸ்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சில்வர் ஜரியில் போட்டுட்டு வந்திருந்தோம். ஸோ கஸ்டமர்ஸ்ட்டு கேட்டே தான் நம்ம வந்து கலர்ஸும் சூஸ் பண்ணோம். ஸோ சூப்பராக நீங்கள் நிறைய பேர் சஜஸ்ட் பண்ண கலர்ஸ்ல வந்து நம்ம வந்து பிக் பண்ணி ஃபர்ஸ்ட் ஒரு 3 கலர்ஸ் வியூ பண்ணியிருக்கோம். நல்லா ஒரு பிளாக். ஸோ அது நிறைய பேர் கேட்டது, இதில் பிளாக் வித் சில்வர் தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. ஸோ பிளாக் வித் சில்வர் ஸ்பெஷலாக ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டோம். இது உங்களுக்கு நல்ல ஒரு பர்கண்டி மெரூன், அரக்கு மெரூன் சொல்லுவாங்களே, அரக்கு மெரூன், பர்கண்டி மெரூன் ஷைனிங்காக இருக்குது. மெரூன்லேயே இது டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு சில்வர் ஜரியும் போட்டனால இன்னும் கொஞ்சம் ஷைனிங்காக இருக்குது. இது எப்படின்னா உங்களுக்கு அழகா orchid lavender. So orchid lavender கலர்லாம் ரொம்ப ப்ரெட்டியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. லாவெண்டர் டோனில் உள்ளது ஆர்கிட் லாவெண்டர் செம்ம சூப்பராக உங்களுக்கு 3 கலர் செட்டு வந்திருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட்டாக எனக்கு பிடிச்ச ரொம்ப பிளாக் வித் சில்வர் சரி பார்த்துடலாம். ஸோ இந்த பிளாக் வந்து ஒரு கஸ்டமர் முன்னாடி ஒரு 1 இயர்க்கு முன்னாடியே கேட்டாங்க. ஸோ நான் அதை மைண்டில் வச்சுட்டே நம்ம கண்டிப்பாக இதில் சில்வர் சரி போட்டால் பிளாக் போடணும்னு வச்சிருந்தோம். ஸோ இப்போ ரீசெண்டாக தான் நம்ம வந்து அதுக்கு மற்ற கஸ்டமர்ஸ் எல்லாத்தையும் கேட்டு நம்ம வந்து சஜஷன்ஸ் கேட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வந்து அவங்க கேட்ட கலர்ஸ்ல போட்டுட்டு வந்திருக்கோம். ஓகேங்களா? ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா பிளாக் வித் சில்வர் சரியில நம்மளோட மோஸ்ட் ட்ரெண்டிங் கொடி பேட்டர்ன் சாரி நம்மளோட பியூர் சில்க் த்ரெட்லேயே பண்ணி கொண்டு வந்திருக்கோம். பியூர் சில்க் த்ரெட்லேயே நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். ஸோ உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் அப்படி இருக்கும், ரொம்ப சூப்பர் சாஃப்ட்னஸாக இருக்கும். இது வந்து பாலிஸ்டர் கிடையாது, பியூர் சில்க் த்ரெட்ல பண்ண சாரி சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஃபுல்லாகவே சில்வர் சரி ரொம்ப ப்ரெட்டியாக இருக்கும் பாருங்க. நல்ல பிளாக் வித் சில்வர் சரி, இதே காம்பினேஷன்ல இதே கலர்ல அப்படியே நம்ம வந்து இன்ஸ்டால பியூர் சில்க் பார்த்தோம் ஆன்லைன்ல. ஸோ அந்த போட்டோ வச்சு நம்ம ரெஃபர் பண்ணி பண்ணாதான் ஒரு சூப்பரான சாரி பிளாக் வித் உங்களுக்கு சில்வர் சரியில செம்ம ப்ரெட்டி பியூட்டிஃபுல்லான saree, pallu and blouse black colour. So most trending celebrity inspired combination, miss பண்ணிடாதீங்க. ஃபர்ஸ்ட் ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் அவைலபிளாக இருக்கு. ஸோ ஃபர்ஸ்ட் செட் நம்ம வந்து ட்ரையலுக்காக போட்டு கொண்டு வந்திருக்கோம். ஸோ அதனால லிமிடெட் ஸ்டாக்ஸ் அவைலபிளாக இருக்கு. நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Next orchid lavender, lilac lavender கிடையாது, ஆர்கிட் லாவெண்டர் சூப்பராக இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கு பாருங்க. அதுலேயும் உங்களுக்கு ஃபுல்லாகவே சில்வர் சரி செம்ம ப்ரெட்டியாக உங்களுக்கு சில்வர் சரியில செம்ம ப்ரெட்டி அண்ட் பியூட்டிஃபுல் காம்பினேஷன்ல உங்களுக்கு செம்மையாக கொண்டு வந்திருக்கும். இதுவுமே உங்களுக்கு அதே மாதிரி உங்களுக்கு மைன்யூட்டான நல்ல குட்டியான கொடி பேட்டர்ன். இது எல்லாமே உங்களுக்கு த்ரெட் கோன் ஜாஸ்தியாக இருக்கும். த்ரெட் கோன்லாம் நம்ம வந்து டெஸ்ட் பண்ணி தான் நம்ம வந்து ஒவ்வொரு சாரீஸும் கொண்டு வர எடுத்து வந்துட்டு இருக்கோம். ஸோ அழகாக ஒரு லென்ஸ் இருக்கும். ஸோ த்ரெட் கோன் செக் பண்ணுறதுக்கு அந்த லென்ஸ் வச்சு நம்ம செக் பண்ணி தான் நம்ம வந்து எல்லா சாரீஸுமே வந்து நம்ம வந்து குவாலிட்டி செக் பண்ணுறோம். ஸோ மிஸ் பண்ணிட்டாதீங்க. அழகான ஒரு orchid lavender colour with silver ஜரியோட ஒரு ப்ரெட்டியான ஒரு சாரீ. இதுக்கு உங்களுக்கு அழகாக உங்களுக்கு பிளவுஸ் அண்ட் பல்லு. பியூட்டிஃபுல்லான சாரீ, பியூட்டிஃபுல்லான கலெக்ஷன், செம்ம ப்ரெட்டியாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம ப்ரீமியமான ஒரு குவாலிட்டி. ஸோ இதெல்லாமே ரொம்ப சூப்பரான குவாலிட்டி, பாலிஸ்டர் கிடையாது, பியூர் சில்க் த்ரெட்ல வீ பண்ண சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நெக்ஸ்ட் வந்து நல்ல ஒரு பர்கஞ்சி மெரூன், மெரூன்லேயே டார்க் மெரூன், அரக்கு மெரூன், பர்கஞ்சி மெரூன் அந்த கலர்ல உங்களுக்கு செம்ம பியூட்டிஃபுல்லான ஒரு கலர்.
ஸோ இந்த கலர்லாம் இப்போ ரொம்ப ரேர். ஸோ ரொம்ப ரேரான ஒரு சூப்பரான கலர். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? ஸோ இதுலேயுமே லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் அவைலபிளாக இருக்குது. செம்ம சாஃப்ட் அண்ட் ஃப்ளோயியாக இருக்கும் உங்களுக்கு. மெட்டீரியல் வைஸ் செம்ம சூப்பராக இருக்கும். அப்படியே பியூர் சில்க் மெட்டீரியல் பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து கெட்னா பியூர் சில்க் கட்டிட்டு போன மாதிரி இருக்கும். டிசைனுமே உங்களுக்கு பியூர் சில்கோட டிசைன் தான். ஸோ அதனால உங்களுக்கு நீங்கள் கெட்னா இது பியூர் சில்கா இல்லை பியூர் சில்க் த்ரெட்ல பண்ணால் செமி சில்கா, ப்ரீமியம் காஞ்சியில் உள்ள செமி சில்கானே தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு ப்ரீமியம் குவாலிட்டி சாரீஸ் இதெல்லாமே. கிராண்டியரான பல்லும் நல்லா அழகாக உங்களுக்கு செக்ஸ் ட்ரையாங்கிள் ஷேப்பில் ட்ரையாங்கிள்ஸ் அண்ட் ஃப்ளார்ஸ் போட்ட மாதிரி கிராண்டான பல்லு, சிம்பிளாக உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். ஸோ இப்போ மோஸ்ட்டாக நம்மகிட்ட வந்து இன்ஸ்டா ட்ரெண்டிங்கில் இப்போ மோஸ்ட்டாக நம்ம கிட்ட ஃபுல்லாக சில்வர் ஜரி தான் ரொம்ப அப்படி ஃபாஸ்ட் மூவிங்கில் போயிட்டு இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட் காப்பர் ஜரியில் இருந்தது, திரும்ப கோல்டன் வந்து இப்போ திரும்ப சில்வருக்கு மாறிடுச்சு. ஸோ சூப்பரான ட்ரெண்டிங்கான கலெக்ஷன்ஸ் சில்வர் ஜரியில் உங்களுக்கு பியூட்டிஃபுல்லாக எடுத்து வந்திருக்கும். நல்லா ஒரு ப்ரெட்டியான கலெக்ஷன், நல்லா ப்ரீமியம் குவாலிட்டி கலெக்ஷன்ஸ் கொண்டு வந்திருக்கோம். மிஸ் பண்ணிடாம சீக்கிரமாக ஆர்டர்ஸ் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you so much.